மீண்டும் சுனாமி, அதுவும் சாதாரண அளவில் இல்லை, மிகப்பெரிய அளவில் மிக மோசமான ஒரு சுனாமி ஒன்று உருவாகி இப்பொழுது உலகம் முழுவதும் மிகுந்த பரபரப்பாக அந்த செய்தி பேசப்படுகிறது. இந்த சுனாமி எங்கே உருவானது, இதனுடைய பாதிப்புகள் என்ன, இதனுடைய தீவிரம் என்ன, ஏன் இந்த செய்தி எல்லோராலும் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது, இது போன்ற கேள்விகளுக்கான பதில்களை முழுமையாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு பெனின்சுலா ஒன்று இருக்குது. பெனின்சுலான்னு சொன்னா தமிழ்ல சொல்லலாம் தீபகற்பம் என்று சொல்லி. தீபகற்பம் என்றால் எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். உதாரணமாக இப்போ யாழ்ப்பாணம் ஒரு பெனின்சுலான்னு சொல்லுவோம், யாழ் தீபகற்பம் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு தீபகற்பம். அதனுடைய பேர் கம்சட்கா, கம்சட்கா என்று சொல்லப்படுற ஒரு தீபகற்பம். அங்கதான் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டு, அதாவது கடலுக்கு அடியில நிலநடுக்கம் ஏற்பட்டு அது சுனாமியாக உருவாகி பல நாடுகளுக்கு கண்டம் விட்டு கண்டம் தாவி பல நாடுகளுக்கு இப்போ பரவி கொண்டிருக்குது. பொதுவாக கண்டம் விட்டு கண்டம் தாவுகிற ஏவுகணைகளை பற்றி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சுனாமியே ஒரு கண்டத்திலிருந்து இன்னும் ஒரு கண்டத்துக்கு தாவி கொண்டிருக்குது. இந்த கம்சட்கா பகுதியில் ஏற்பட்ட அந்த சுனாமியினுடைய அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் மிக முக்கியமானது. 8.8 ரிக்டர் அளவு கொண்ட நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன 8.8 அவ்வளவு மோசமானதா, அது எந்த அளவுக்கு தீவிரமானதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தால் அதை நாங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னால் உங்கள் எல்லாரையும் 2004ஆம் ஆண்டுக்கு நான் கூட்டிக் கொண்டு போறேன். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இந்த உலகத்தையே உலுக்கின அந்த சுனாமி நிகழ்வு எங்களால் வாழ்க்கையில மறக்கவே முடியாத மிக கோரமான ஒரு சுனாமி நிகழ்வு. அதனுடைய அழிவுகள் என்ன என்று சொல்லி எங்களுக்கு தெரியும், அதனுடைய தாக்கம் என்ன என்றும் எங்களுக்கு தெரியும். அப்ப ஏற்பட்ட அந்த ரிக்டர் அளவு நிலநடுக்கம் தானே, அதனுடைய அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 9.1 இருந்து சில இடங்கள்ல 9.3 வரைக்கும் போனது. அந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தது 9.1 இருந்து 9.3 வரைக்கும். எனவே அதுக்கு பக்கத்துல தான் இருக்குது 8.8. எனவே 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த சுனாமிக்கு கிட்டமுட்டத்தான் இந்த சுனாமியும் இருக்குது. எனவே அது எவ்வளவு மோசமானது, எவ்வளவு கொடூரமானதுன்றதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா அப்ப இந்த உலக நாடுகள்கிட்ட போதிய அளவு சுனாமி எச்சரிக்கை மையங்கள் இருக்கையில, போதிய அளவு நவீன தொழில்நுட்ப கருவிகள் இருக்கையில, அதனால எங்கேயோ உருவான சுனாமி மெல்ல மெல்லமா நகர்ந்து வந்து எங்களுடைய மண்ணில எங்களுடைய கடற்கரைகள்ல மோசமாக தாக்கி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காவு கொண்டதை எங்களால் தடுக்க முடியாம போனதுக்கு காரணம் அப்ப சரியான சுனாமி எச்சரிக்கை கருவிகளோ சுனாமி எச்சரிக்கை மையங்களோ இருக்கையில. அந்த ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்து முடிஞ்ச பிறகு இந்த உலகம் விழிச்சு கொண்டதுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு நிறைய சுனாமி எச்சரிக்கை மையங்கள், நவீன கருவிகள், அளக்கிற கருவிகள், முன்னெச்சரிக்கை கருவிகள் சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவினுடைய ஒரு தீபகற்பத்தில் சுனாமி வரப்போதா, அது முன்கூட்டியே உலகத்தில் இருக்கக்கூடிய சகல கடைக்கோடி மக்களுக்கும் அந்த செய்தி போய் சேர்ந்துட்டது. எல்லோருமே வந்து எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். நிறைய இடங்களில் வந்து பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக மிக முக்கியமாக ஜப்பான்ல இருந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்குது. ஜப்பான்ல மட்டுமல்லாமல் இந்தோனேஷியால, சீனால, அமெரிக்காவினுடைய பல கடற்கரைகள், மிக குறிப்பாக வந்து மியாமி, புளோரிடா, கலிபோர்னியா என்று சொல்லி முக்கியமான இடங்கள் எல்லாம் வந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கால ரஷ்யா பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய முக்கியமான இடங்களுக்கெல்லாம் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாங்க யோசிக்கலாம், ரஷ்யால தானே உருவான சுனாமி, அது ரஷ்யாக்குள்ளே இருக்க வேண்டியானே, அது எப்படி எல்லை தாண்டி வரலாம் என்று சொன்னா அப்படி நாங்கள் சொல்லவே முடியாது. இயற்கைக்கு வந்து எல்லையெல்லாம் கிடையாது, மனிதர்களுக்கு மட்டும்தான் இல்லை. நீங்கள் இங்கே வரலாம், இங்கே வரக்கூடாது, பாஸ்போர்ட் வேணும், அது வேணும், இது வேணும் என்று சொல்லி இயற்கைக்கு வந்து எந்த எல்லையுமே கிடையாது. எனவே ரஷ்யாவில் உருவான அந்த சுனாமி இப்பொழுது ஆசியாவினுடைய பல கரைகளையும் அமெரிக்காவினுடைய பல கரைகளையும் வந்து தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பலர் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா கடல்ல பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கப்பல்கள், குரூஸ் கப்பல்கள் மற்றும் ஏனைய மீன்பிடி படகுகள் எல்லாம் வந்து அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டு எல்லாருக்குமே வந்து உடனுக்குடன் அந்த எச்சரிக்கை வந்துடும். அது ஒரு நன்மையான விஷயம். என்னன்னு சொன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. அது வந்து உண்மையில பாராட்டப்பட வேண்டிய விஷயம். எனவே உடனடியாக மிக வேகமாக எந்த அளவுக்கு அங்கிருந்து வெளியேற முடியுமோ, அந்த சுனாமி தாக்கக்கூடிய இடங்களிலிருந்து வெளியேற முடியுமோ அந்த அளவுக்கு வெளியேற்றுகின்ற முயற்சியில வந்து கடல்ல இருக்கிற கப்பல்கள் மற்றும் உல்லாச பயணிகளை ஏற்றி கொண்டு போகிற அந்த குரூசுகள் எல்லாமே வந்து அவசரமாக வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரைக்கும் பெரிய அளவில் வந்து உயிரழிவுகளோ சொத்தழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது, வாகனங்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை தகவல்கள் வெளியாகவில்லை. காரணம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. சரி, இந்த சுனாமி என்றா என்ன? அது எப்படி ரஷ்யால உருவாகி போயிட்டு ஜப்பானை தாக்க முடியும், எப்படி அமெரிக்காவை தாக்க முடியும், என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒரு சுருக்கமான விளக்கம் ஒன்று சொல்றேன். உங்கள் எல்லாருக்குமே சுனாமியை பற்றி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என்னுடைய பங்குக்கு ஒரு சின்ன விளக்கம் உண்டு. அதாவது இப்ப பூமியில வந்து நிலநடுக்கம் ஏற்படும் தானே, அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? அதில் இருக்கிற கட்டிடங்கள் எல்லாம் ஆடும், பூமி வந்து ரெண்டா பிளக்கும், அதுக்குள்ள போயிட்டு கட்டிடங்கள் புதையும். சில ரோட்டில் நாங்கள் போய்க்கொண்டு ரோட்டு திடீர்னு ரெண்டா பிளக்கும், அதுக்குள்ள போய் வாகனங்கள் பொத்து பொத்துன்னு விழும். இதே நிலநடுக்கம், இதே பூமி பிளக்கிறது வந்து கடலுக்கு அடியில் நடந்தா எப்படி இருக்கும்? அதுதான் சுனாமி. அதாவது தரைப்பகுதியில் நடக்கிற இதே சம்பவம் வந்து கடலுக்கு அடியில் நடக்கும். கடலுக்கு அடியில் எங்களுக்கு தெரியும் கடல் இருக்குது, கடல் அடி மட்டத்தில் இறங்கி போனா, பல மீட்டர்கள் ஆழத்தில் இறங்கி போனா அங்க தரப்பகுதி ஒன்று இருக்குன்னு தானே. அந்த தரப்பகுதி வந்து ரெண்டா பிளக்கும். பிளக்க என்ன நடக்கும்னு சொன்னா கடல்ல இருக்கிற தண்ணி வந்து அதுக்குள்ள போகும். அதுக்குள்ள தண்ணி போனோடனே கடலோட மட்டம் வந்து குறையும். அந்த நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் கடல் வந்து உள்வாங்குறேன்னு சொல்லி. இதுதான் 2004ஆம் ஆண்டுலேயே நடந்தது. என்ன, எங்களுடைய கடற்கரைகளில் போய் பார்த்தா திடீர்னு பார்த்தா கடலை காணல, கடல்ல தண்ணியே காணல, தண்ணி வந்து நியாயமான தூரத்துக்கு பின்னுக்கு போயிட்டுது. அப்ப நிறைய பொதுமக்களுக்கு வந்து அது ஆச்சரியமா இருந்தது, என்ன கடலை காணலன்னு சொல்லி ஒரே வெட்ட வழியா கிடக்கு. நாங்கள் எப்பவுமே வந்து தண்ணியை தான் பார்ப்போம். ஒரு கடற்கரையில வந்து காலம் முழுக்க தண்ணியை தான் பார்த்து கொண்டிருப்போம், அந்த கடல் அலைகள் வந்து அடிக்கிறதை தான் பார்த்து கொண்டிருப்போம். அப்படி பார்த்த இடத்துல வந்து திடீர்னு தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே வெட்ட வழியா இருக்குது, ஒரே பள்ளத்தாக்கா இருக்குது, அதுவும் பயங்கர பெரும் பள்ளத்தாக்கா இருக்குன்னு எங்களுடைய மக்கள் எல்லாரும் ஓடி போய் அதை போய் எட்டி வேடிக்கை பார்த்தார்கள். சில பேர் உள்ளுக்குள்ள நடந்து போகவே ஆரம்பிச்சிட்டோம், எங்க வரைக்கும் போகலாம் பார்ப்போம் என்று சொல்லி. அப்ப அப்படி கடலுக்குள்ள இறங்கி எங்களுடைய மக்கள் போய்கொண்டிருக்கும் போது கடலுக்குள்ள உள்வாங்கின தண்ணி இருக்கல்லோ, அந்த கடல் அப்படியே முதல விட பயங்கர வேகமாக எந்த வேகத்துல போச்சுதோ அதை விட பல மடங்கு வேகமாக திருப்பி வந்து அடிச்சு திருப்பி அவ்வளோ வரையும் அள்ளிக்கொண்டே கடலுக்கு தூக்கி எறிஞ்சதுதான் அந்த சுனாமி. அதுதான் 2004ஆம் ஆண்டுல நடந்தது, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப நடக்க போகுது, அதுதான் சுனாமி. அப்ப நான் சொன்னதானே, கடலுக்கு நடுவுல வந்து கடலுக்கு அடியில வந்து இந்த பிளவுகள் ஏற்படும் என்று சொல்லி, அந்த பிளவு ஏற்பட்டு தண்ணி உள்ளுக்குள்ள போனா பிறகு இப்போ இந்த பிளந்தது என்ன செய்யும், திடீர்னு வந்து ஒன்று சேர்ந்துடும். ஒட்டினோடனே அவ்வளோ தண்ணியும் அதுக்குள்ள போன அவ்வளோ தண்ணியும் வந்து தூக்கி எறியணும் வெளியில, என்ன அவ்வளோ தண்ணியும் வெளியில வரணும். வந்தோடனே அந்த கடலின் அந்த மட்டம் வந்து அந்த கடலின் அந்த தன்மை வந்து குழம்பு பட்டு போடும். ஒரு கீழே போறதும் மேலே வாரதும் என்று சொல்லி இப்ப என்ன சொல்றது, ஒரு குளத்துக்குள்ள வந்து அமைதியாக தண்ணி இருக்குது பாக்குறீங்க, அப்படியே தெளிவாக தண்ணி இருக்குது. அதுக்குள்ள ஒரு பெரிய கல்லை தூக்கி கொண்ட பொத்தொண்டு போடுறீங்க, போட்டோன்னு என்ன நடக்கும், தண்ணி வந்து அங்கேயும் இங்கேயும் சீறி அடிக்கும். அந்த தண்ணியினுடைய அந்த லெவல் வந்து குழம்புப்படும், அந்த தண்ணியினுடைய அந்த இயற்கையான அமைப்பு வந்து குழம்பு பற்றும். அதுதான் இங்கே கடலுக்கு நடக்குது. அப்படி வந்து உள்ளுக்க போன தண்ணி வந்து பெற்றும் சக்தியோட வெளியில வரையக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னா, எல்லா கரைகளையும் அந்த கடல் வந்து எந்தெந்த கரைகளை டச் பண்ணுதோ அவ்வளோ இடம் வந்து வேகமாக போய் அடிச்சு சேதங்களை உருவாக்கும். இதுதான் சுனாமி. எனவே கடலுக்கு அடியில உருவாகிற நிலநடுக்கம் காரணமாக ஏற்படுறதுதான் சுனாமி. இப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அது என்ன கடலுக்கு அடியில பிளக்க வேண்டியிருக்குது, ஏன் பிளக்குது, ஏன் அந்த சம்பவம் எல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கடலுக்கு அடியில இந்த பூமியினுடைய மையப்பகுதி இருக்குதானே. இப்ப பூமியின் தரப்பகுதியில நாங்க இருக்கிறோம், அதுக்குள்ள உள்ளுக்குள்ள ஓட்டை போட்டுக்கொண்டு உள்ளுக்க போனோம்னு சொன்னா நாங்க நினைப்போம் உள்ளுக்குள்ள மண் இருக்கும், பூ கல்லுகள் இருக்கும், பாறைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே ஒரே மாதிரி ஒரே பாறையாக இருக்கும் என்று சொல்லி. அதுதான் இல்லை, உள்ளுக்குள்ள போக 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 இந்த பூமியின் மையத்துக்குள்ள போக அல்லது கடலுக்கு அடியில இறங்கி போகக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னா, பூமியினோட அந்த மையப்பகுதி இருக்குதானே, அது வந்து அப்படியே ஒரே பாறையாக இருக்காமல் ஒரே மலையாக இருக்காமல் என்ன நடக்கும்னு சொன்னா தட்டு தட்டுகளாக இருக்குமாம். தட்டு தட்டுகளாக இல்லை அடுக்கி வச்ச மாதிரி இருக்குமாம். உள்ளுக்குள்ள நிறைய கேப் எல்லாம் இருக்கும், இடைவெளி எல்லாம் இருக்குமாம் உள்ளுக்குள்ள. இப்ப நீங்கள் மண்ணுக்கு தோண்டி கொண்டு உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள சில பின்னாம்பரி ஒரு இடைவெளி ஒன்று தெரியும், பெரிய வெட்ட வழியா இருக்கும். என்ன நடுவுல ஒன்றையுமே காணலையே, ஒரே வெட்ட வழியா கிடக்கு. அப்ப எப்படி இந்த பூமி நிக்குது, எப்படி இந்த பூமி தாங்குது, பூமியில கட்டுற கட்டடங்கள் எல்லாம் எப்படி நிக்குதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது அந்த அளவு பிரம்மாண்டமானது இந்த பூமி. அதனுடைய மைய பகுதியில இப்படியான தட்டுக்களும் ஓட்டைகளும் இடைவெளிகளும் இருக்குது. இப்ப பூமியின் நடுப்பகுதியில கடலுக்கு அடியில வந்து இப்படி தட்டு தட்டுக்களாக இருக்கும் தானே, அந்த தட்டுகள் வந்து பேசாம தங்கட பாட்டில் இருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த தட்டுகள் வந்து அப்படி இருக்கிறதே இல்லை. இப்ப பூமியில வாழ்ற மனிதர்களாகிய நாங்கள் சும்மா இருக்கிறோமா? இல்ல. கையை காலை வச்சு சும்மா இருக்கிறோமா? இல்ல. எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி அந்த தட்டுகளுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள். அந்த தட்டுகள் என்ன செய்யும்னு சொன்னா ஒருக்கா ஒன்றோட ஒன்று வந்து பயங்கரமா மோதுப்பட்டு உறைஞ்சுப்பட்டு இட்டிப்பட்டு அப்படி செய்யும். ஒருக்கா வந்து ஒன்றோடு ஒன்று பிளந்து போய் ஒரு தட்டு வந்து இங்காலி பக்கம், ஒரு தட்டு வந்து அங்காளி பக்கம், அந்த நவக்கிரகங்கள் இருந்த மாதிரி ஆளுக்கு ஒரு திசை நோக்கி போகுமாம். திருப்பி வந்து வேகமாக வந்து சேருமாம். இப்படி கையை காலை வச்சுக்கொண்டு சும்மா இருக்காமல் ஒட்டியே பிரச்சனை கடலுக்கு அடியில பூமிக்கு அடியில.
எனவே அவையில் அங்கே குழப்படி செய்கிறதன் காரணமாக இந்த பூமியினுடைய சமநிலை அவ்வப்போது குழம்புப்பட்டு, உங்களுக்கு தெரியும் பூமியினுடைய மையப்பகுதியில் வந்து நெருப்பு குழம்புகள் இருக்குன்னு. அப்போ இவியல் சண்டை பிடிக்கிறதால அந்த நெருப்பு குழம்புகள் வேற வழி இல்லாமல் பிளந்து கொண்டு பூமியை பிளந்து கொண்டு வெளியில வாரது. அதைத்தான் சொல்றது அந்த எரிமலை குழம்பு வெடிக்கும் என்று சொல்லி வல்கனோ என்று சொல்லி சொல்லுவோம். எனவே எரிமலை குழம்பு வெடிக்கிறதாக இருக்கட்டும், சுனாமி உருவாகிறதா இருக்கட்டும், பூமியில நிலநடுக்கம் வாரதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் பூமியினுடைய அடியில் இருக்கிற இந்த தட்டுகள் செய்கிற குழப்படிகள் தான். எனவே இதன் காரணமாக தான் சுனாமி ஏற்படுது. இது ஒரு சாதாரண எளிமையான விளக்கம். எனவே இன்றைக்கு ஏற்படுகிற இந்த சுனாமி வந்து 8.8 ரிக்டர் அளவில் வந்து பதிவாகி இருக்கிறது. இது ஒரு மோசமான சமீப காலத்தில் கடந்த ஒரு 10-15 வருஷங்களில் உருவான சுனாமி எச்சரிக்கைகளில் வந்து இது மிகவும் மோசமான எச்சரிக்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதனுடைய இழப்பு விவரங்கள் மற்றும் ஏனைய விவரங்கள் வந்து இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளியாகவில்லை. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பெருமளவில் செய்யப்பட்டிருக்கிறதால நிறைய உயிரிழப்புகளும் சொத்தழிவுகளும் வந்து தவிர்க்கப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். எனவே பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த தட்டுகள், அந்த பாறைகள் வந்து கையை காலை வச்சுக்கொண்டு பேசாமல் இருந்தால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. பூமியில வாழ்ற நாங்களே அப்படி இருக்கிறீல, எப்படி இயற்கையை மட்டும் குறை சொல்ல முடியும்?